Hi, welcome to Sweetmirchi. So இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, nationalaward. நேஷ்னல் அவார்டுன்றதுல ஒரு அவார்டு. முதல்ல வந்து இந்த அவார்டு அப்படின்றது வந்து ஒரு சின்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறது, நான் அவார்டையும் சரித்திரத்தையும் ஒன்றா பார்ப்பேன். ஏன்னா அவார்டும் சரித்திரமும் ஒன்று தான். அது வந்து அதிகாரத்தில் இருக்கிறவங்க எழுதுற ஒரு விஷயம். இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் சிறந்தவன், இவனை விட இவன் சிறந்தவன் அப்படின்ற அந்த விஷயத்த எழுதுறது வந்து அதிகாரத்துல யார் இருக்காங்களோ அவங்க தான். ஸோ அவங்க வந்து இது நல்ல படம், இவன் இந்த ஆக்டர் வந்து நல்லா நடிச்சிருக்காரு, இந்த ஆக்ட்ரஸ் நல்லா நடிச்சிருக்காங்க, இவங்க நல்லா மியூசிக் போட்டிருக்காங்க அப்படின்ற அந்த விஷயம் எல்லாம் வந்து அதிகாரத்துல இருக்கிறவங்க கொடுக்குற ஒரு விஷயமா இப்போ மாறிடுச்சு. சரித்திரமும் அப்படிதான். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். சரித்திரம் அப்படின்றது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து நிறைய பேர்ட்ட நான் சொல்லியிருக்கேன் இந்த விஷயத்த. 1947 ஆகஸ்ட் 14 சுபாஷ் சந்திர போஸ் யார்? For Indian government. 1947 August 15 அதே சுபாஷ் சந்திர போஸ் அதே இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு யார்? ஸோ இதுல பாத்தீங்கன்னா நான் சொன்ன வார்த்தைகள் அத்தனையுமே வந்து அதே தான். ஆகஸ்ட் 14, இது ஆகஸ்ட் 15, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா கேரக்டர் சுபாஷ் சந்திர போஸ் சேம், அதே மாதிரி இந்தியன் government. ஸோ இதுல வந்து மாறின விஷயம் ஒன்னே ஒண்ணு பாத்தீங்கன்னா தேதியும் government மட்டும்தான். 1947 ஆகஸ்ட் 14 பிரிட்டிஷ் government. அந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சுபாஷ் சந்திர போஸ் ஒரு தேச துரோகி. அதே 1947ல ஆகஸ்ட் 15 இந்தியன் government. ஸோ அந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதே சுபாஷ் சந்திர போஸ் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். ஸோ இதுல என்னன்னா அதிகாரத்துல யார் இருக்காங்களோ அவங்க எழுதுறது தான் சரித்திரம். ஒருவேளை இன்னைக்கு வரைக்கும் பிரிட்டிஷ் government இருந்திருந்தால் நாம இன்னைக்கு கொண்டாடுற அத்தனை சுதந்திர போராட்ட தியாகிகளும் அவங்களுக்கு வேண்டாதவங்க. இந்தியன் government மாறினதுனால இதே இந்தியாவுக்கு அவங்க வேண்டப்பட்டவங்க. இது மாதிரிதான் இன்னைக்கு நேஷனல் அவார்டும் மாறிடுச்சு. இந்த nationalaward லிஸ்ட் நான் பார்க்கும்போது இது அப்பட்டமா தெரியுது. கொஞ்சமாவது வந்து ஒரு நியாயம் தர்மம் ஏதாவது ஒண்ணு இருந்திருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது அந்த மாதிரி வந்து இந்த அவார்டு கொடுக்கல அப்படின்றதுதான் விஷயமே. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பெஸ்ட் ஆக்டர் வந்து 2 பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்னு வந்து ஷாருக் கான். ஷாருக் கானுக்கு வந்து ஜவான் படத்துல நடிச்சதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. Jawan is a commercial movie. எனக்கு தெரிஞ்சு வந்து ஜவான் படத்துல வந்து ஷாருக் கான் அப்படின்ற அந்த ஆக்டர் அவர் வந்து ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு நடிப்பு திறனை காமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்னால ஏத்துக்கவே முடியல. ஆனா அவருக்கு ஏன் கொடுத்தாங்கன்றதும் தெரியல. அடுத்தது வந்து விக்ராந்த், அவர் வந்து 12th file அப்படின்ற ஒரு படத்துக்காக அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த 12th file நான் பார்த்துருக்கேன், ஃபைன், ஓகே. பட் அதை விட பிருத்திவிராஜ் வந்து ரொம்ப அருமையா நடிச்சிருப்பாரு. மகாராஜால வந்து vijay சேதுபதி ரொம்ப அருமையா நடிச்சிருப்பாரு. பிருத்திவிராஜ் அந்த த கோட் படத்துல, அந்த கோட் சம்பந்தப்பட்ட அந்த ஆடு ஜீவிதம் அந்த படத்துல வந்து ரொம்ப தன்னை வருத்தி ஒரு நல்ல ஒரு விஷயமா நல்லா நடிச்சிருப்பாரு. அவருக்கு கொடுத்துருக்கலாம். ஆனா விக்ராந்த்க்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்றது எனக்கு தெரியல. ஸோ அதுல ஒரு பயாஸ்ட் இருக்கிறதா நான் ஃபீல் பண்றேன். ஷாருக் கானை பொறுத்த வரைக்கும் ஷாருக் கானுக்கு எதுக்கு கொடுத்தாங்கன்றது எனக்கு வந்து புரியவே மாட்டேங்குது. அவர் வந்து அதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நடிப்பு திறனை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது வந்து என்னால ஏத்துக்கவே முடியல. அவர் வந்து பாசிகர், டர் இந்த மாதிரி படத்துல அவர் வெளிப்படுத்தின அந்த நடிப்பு கூட வந்து இதுல வந்து ஒரு 5% கூட இல்லை. நார்மலா எல்லா படத்துல நடிச்சிருக்கிற மாதிரி தான் நடிச்சிருக்காரு. ஃபுல்லா வந்து சாஃப்ட்வேர் போட்டு அவரை எங்கா காட்டியிருக்காங்க. ஸோ இது நேச்சுரலா இருக்கிற படத்துக்கு தான் வந்து நேஷனல் அவார்டே வந்து பரிந்துரைப்பாங்க. இது ஃபுல்லா வந்து கிராஃபிக்ஸ் போட்டு கிராஃபிக்ஸ் படத்துல நடிச்ச ஒரு கார்ட்டூன் ஆர்டிஸ்ட் அப்படின்னு கூட ஒரு அவார்டு கொடுத்துருந்தா கூட என்னால் ஏத்துக்க முடியும். ஆனா சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லி ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்கன்னா அது என்னால் ஏத்துக்கவே முடியல. இதே கேள்விதான் இந்த வருஷம் அவார்டு வாங்கின நம்ம நடிகை ஊர்வசியும் கேட்டிருக்காங்க, ஷாருக் கானுக்கு எதுக்காக நீங்க அவார்டு கொடுத்தீங்க அப்படின்ட்டு. ஸோ இது சிறந்த நடிகர்ல வந்து அதை கொடுத்துருக்காங்க. ஸோ அது நம்ம பேசிட்டோம். சிறந்த நடிகைக்கான அவார்டு ராணி முகர்ஜிக்கு மிஸ்ஸஸ் சட்டர்ஜி வெர்சஸ் நார்வே அப்படின்னு சொல்லி ஒரு படம். அந்த படத்துக்கு என்னத்துக்கு அவார்டு கொடுத்தாங்க, அதுவும் சிறந்த நடிகைக்கு உண்டான அவார்டு ஏன் கொடுத்தாங்கன்றது எனக்கு தெரியல. இன்னைக்கு வந்து ஒரு டைம்ல வந்து அந்த படத்தெல்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். சில படத்துக்கெல்லாம் வந்து nationalaward, பெங்காலி படத்துக்கெல்லாம் nationalaward கொடுத்துருப்பாங்க, நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஓகே, சிறந்த நடிகைக்கான அவார்டு வந்து பெங்காலி ஆக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம ஏத்துக்கலாம். இன்னைக்கு டிஜிட்டல் மயம், எல்லா படமும் இன்னைக்கு நம்ம உள்ளங்கையில இருக்கு, எல்லா படத்தையும் நம்ம பார்க்க முடியும். தெரிஞ்சும் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா இது நேஷனல் அவார்டா இல்ல RSS அவார்டான்றதே தெரியல. அந்த மாதிரி வந்து ஒரு ஃபுல் பயாஸ்டு சிஸ்டமா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர் விஜயராகவன் பூக்காலத்துக்கும் பாஸ்கர் அவர்களுக்கு பார்க்கிங்க்கும் 100% ஒத்துக்கலாம். நல்ல நேர்மையான ஒரு செலெக்ஷனாக அதை நம்ம எடுத்துக்கலாம். பாஸ்கர் சாருக்கெல்லாம் வந்து பல வருட போராட்டத்துக்கு அப்புறம் இந்த அவார்டு கிடைச்சது.
நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா இப்போ சிவாஜி கணேசன், யுவன் சிவாஜி கணேசனுக்கு nationalaward வந்து இது வரைக்கும் கிடைக்கல, அது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இவர் ஷாருக் கானுக்கு கிடைச்சது வந்து ஆச்சரியமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், இந்த அவார்டெல்லாம் வந்து அதிகாரத்தில் இருக்கிறவங்க கொடுக்கறத பேஸ் பண்ணி தான் அப்படின்றது இந்த வருஷமும் ப்ரூவ் ஆயிருக்கு. அடுத்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் வந்து ஊர்வசி, ஜானகி போடிவாலா வஷ், ஊர்வசிக்கு வந்து அந்த பூக்காலம் படத்துக்கு கொடுத்துருக்காங்க. It's a proven actress. அவங்க வந்து ஒரு நல்ல நடிகை அப்படின்றது வந்து நிறைய படத்துல வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. தன் இளமை காலத்துல இருந்து முதுமை காலம் வரைக்கும் நடிச்சிருக்காங்க. இளமை காலத்து முதல் இதுல மைக்கேல் மதன காமராஜன்லாம் அவ்வளோ நல்லா நடிச்சிருப்பாங்க. அது அந்த அந்த கேரக்டராகவே மாறி நடிச்சிருப்பாங்க. இப்போ இன்னைக்கு வர படங்கள்லையும் அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காங்க. ரீசெண்டாக ஒரு அவங்க நடித்த படங்கள் எல்லாம் வெளிவந்ததில் பார்க்கும்போது வந்து அவ்வளோ நல்ல ஒரு ஆக்ட்ரஸ். கோவை சரளா மாதிரி வந்து ஊர்வசியும் வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக மாறி ரொம்ப நல்லா அருமையாக நடிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த அவார்டு கொடுத்தது நான் ஏற்றுக்கலாம். அதே மாதிரி ஜானகி போடிவாலா வஷ் நான் பார்த்துருக்கேன். ஜானகி போடிவாலா அதில் நல்லா அருமையாக நடிச்சிருப்பாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய மலையாள படங்கள் 2024 ரிலீஸ் ஆகி எல்லாருமே அருமையா வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருக்காங்க. அவங்களெல்லாம் கன்சிடர் பண்ணியிருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா best feature film 12th Fail, all India all language சேர்த்து பெஸ்ட் ஃபீச்சர் ஃபிலிம் வந்து 12th fail கொடுத்துருக்காங்க. அது ஒரு மோட்டிவேஷனல் படம், அதை நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அதை விட பெஸ்ட் படங்கள்லாம் வந்திருக்கு. ஸோ இது ஒரு மோட்டிவேஷனல் படம், அதை நம்ம ஏற்றுக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி பெஸ்ட் ஃபிலிம் இன் ஹிந்தி கதல். கத்தல் அப்படின்றது வந்து அது ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, அந்த படம் வந்து ஒரு ஹியூமரா போகும். வெறும் ஒரு பலாப்பழத்தை வச்சு இந்த ஒரு படத்தை எடுத்து முடிச்சிருப்பாங்க. நல்ல அருமையான ஒரு படம், ஃபைன். அது nationalaward, ஹிந்தியில வந்து நேஷனல் அவார்டுக்கு வந்து அந்த படத்தை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா நீங்க யோசிச்சு பார்த்துக்கணும் ஹிந்தியில எவ்வளவு மட்டமான படங்கள் வந்திருக்கு போன வருஷம் அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கதல் அப்படின்றது வந்து ஒரு பெஸ்ட் மூவின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அதுதான் பெஸ்ட் மூவினா அப்போ மற்ற மூவி எல்லாம் வந்து எந்த ரேஞ்சில் அவங்க எடுத்திருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா அதுல ஃபுல்லா வந்து பாலிடிக்ஸ் இறங்கி இந்த மாதிரி ஒரு படங்கள் எடுங்க, இந்த கடவுளை பேஸ் பண்ணி எடுங்க, இந்த மதத்தை பேஸ் பண்ணி எடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஆக்கிரமிப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு ஹிந்தி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில. ஸோ சில நடிகர்களும் அதுக்கு ஒத்து போறாங்க. மேபி ஏதாவது விஷயத்துல வந்து இப்போ டேக்ஸ், இன்கம் டேக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும், எனக்கு தெரியல. பட் சில நடிகர்களும் அவங்களுக்கு ஒத்து போய் அந்த மாதிரி படங்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தெலுங்குல வந்து பகவந்த் கேசரி, ஒண்ணு நம்ம பைத்தியக்காரனா இருக்கணும், இல்லைன்னா அவார்டு கொடுக்குறவங்க இருக்கலாம். பகவந்த் கேசரி படத்துக்கெல்லாம் வந்து national award best movie Telugu அப்படின்னு சொல்லி ஒரு nationalaward கொடுத்துருக்காங்கன்னா என்னால ஏத்துக்கவே முடியல. நம்ம பாலகிருஷ்ணா சார் நடிச்ச படம் அது. அதுல வந்து அதுல என்ன அப்படி பார்த்தாங்க nationalaward கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அதுலயும் வந்து அரசியல் கலந்துருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப அவரும் ஒரு அரசியல்வாதி தான். அவர் நடிச்ச படத்தை அது ஒரு பக்கா கமர்ஷியல் மூவி. அந்த படத்துக்கு எதுக்கு வந்து nationalaward கொடுத்தாங்கன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி இருக்கு. தெலுங்குல வந்து அது, தமிழ்ல வந்து parking the best movie, எல்லாருமே வந்து போற்றப்பட்ட ஒரு படம் தான். பஞ்சாபில குட்டி ராது நமக்கு அது ஐடியாவே இல்லை. மராத்தி மலையாளம்ல வந்து உழாகு அந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு, அது ஓகே ஃபைன். அடுத்தது வந்து குஜராத்தில வஷ், அதுக்கு தான் வந்து ஹிந்தி. எனக்கு அந்த ஒரு விஷயம் எனக்கு வஷ்ன்றது வந்து ஒரு மராத்தி படம், ஆனால் நான் அது ஹிந்தியில பார்த்தேன். ரொம்ப நல்ல ஒரு படம் அது. அதாவது நம்ம எதிர்பார்க்கவே முடியாத ஒரு மர்டர் மிஸ்ட்ரி அது. அது எல்லாருமே நீங்க பாருங்க. அது ஒரு நல்ல படம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் வந்து த கேரளா ஸ்டோரியா. இங்கே தான் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கேள்வி. அப்போதான் முடிவு பண்ணிட்டேன், சரி எல்லாமே ஒத்துக்கலாம்யா, ஷாருக் கானுக்கு கொடுத்துட்டாங்க, பிருத்திவிராஜை வந்து புறக்கணிச்சிட்டாங்க, எல்லாம் ரைட்டு. ஆனா கேரளா ஸ்டோரிக்கு வந்து பெஸ்ட் டைரக்டர் அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது வந்து கண்டிப்பா இதுக்கு பின்னாடி வந்து அரசியல் லாபி இருக்கு அப்படின்றது முடிவாகுது. ஏன்னா கேரளா ஸ்டோரி அவ்வளோ கான்ட்ரவர்ஷியலான ஒரு படம், அதுல உண்மைக்கு புறம்பா இருக்குன்னு சொல்லி கோர்ட்டே சொல்லி இருக்கு. கோர்ட்ல கேட்டதுக்கு அது ஒரு குத்து மதிப்பா நாங்க ஒரு நம்பர் சொன்னோம், 32,000 பெண்கள் வந்து மதமாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து அதுல அது அது பேஸ்ட் ஆன் ரியல் ஸ்டோரின்னு போட்டு ஒரு 32,000 பெண்களை மதமாற்றம் பண்ணியிருக்காங்க, மூலச்செலவை செய்து மதமாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இந்த படத்தோட கதை. ஸோ அது வந்து கோர்ட்ல கேஸா வரும்போது நாங்கள் அதை வந்து உண்மைக்கு அது ஒரு ஒரு படம்ன்றதுனால நாங்கள் வந்து சும்மா அப்படி வந்து ஒரு நம்பரை போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அந்த படத்துல வந்து எந்த அளவுக்கு உண்மைக்கு புறம்பான செய்தி இருக்கணுமோ அத்தனையுமே இருக்கு. அந்த படத்துக்கு வந்து ஒரு நாட்டோட பிரதம மந்திரியே வந்து பிஆர்ஓ வேலை பார்த்தாரு. சில ஸ்டேட்ல எல்லாம் வந்து லீவ் விட்டு அந்த படத்துக்கு போக சொன்னாங்க government ஆபீசர்ஸை. ஸோ இவ்வளோ கட்டாயப்படுத்தி அந்த படத்தை பார்க்க வச்சாங்க. பார்க்க வச்சு அந்த படம் ஒன்றும் பெருசா யாருக்குமே பிடிக்கல, யாருமே விருப்பப்படலை. அப்படி இருந்தும் அந்த படத்துக்கு ஒரு nationalaward. ஸோ அந்த இடத்துல எகெயின் ஒரு சந்தேகம், யார் லாபி பண்ணியிருப்பாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இது மாதிரி வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா அனிமல்லாம் வந்து போன வருஷம் வந்து நல்ல படம் மகாராஜா. நம்ம வந்து ரொம்ப விருப்பப்பட்டு தியேட்டர்ல கூட்ட கூட்டமா போய் ரொம்ப நாள், அதாவது ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு படம் வந்து பல நாட்கள் வந்து ஹவுஸ்ஃபுல்லா ஓடிய ஒரு படம் அப்படின்னா மஞ்சும்மல் பாய்ஸ். அதை வந்து கம்ப்ளீட்டா புறக்கணிச்சிருக்காங்க. அதோட ஆர்ட் ஒர்க்கு அது அப்படியே வந்து லைக் ஒரு அந்த குணா கேவ், அந்த குணா படத்துல வர அந்த கேவ் மாதிரியே வந்து ஒரு ஆர்ட் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு அவார்டு கொடுக்கல. அந்த படத்தை மொத்தமா புறக்கணிச்சிருக்காங்க. மக்கள் அப்படி வந்து வரவேற்றாங்க அந்த படத்தை. ஸோ அந்த படம்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. ஸோ இந்த மாதிரி வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாமே, இந்த சாம் பஹாதூர் அதெல்லாம் வந்து பக்கா வந்து ஒரு மதம் சாயல் போடப்பட்ட ஒரு படம். அதுக்கெல்லாம் வந்து பெஸ்ட் மேக்கப்பா பெஸ்ட் காஸ்டியூம் டிசைனரா. எனக்கு புரியவே மாட்டேங்குது. Production designer 2018 everyone is a hero. எல்லாமே அரசியல் மதம் சார்ந்த படங்களுக்கு தான் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. சவுண்ட் டிசைன் அனிமல் ஃபைன், ஒத்துக்கலாம், அனிமல் எல்லாருமே. எடிட்டிங் வந்து பூக்காலம் ரைட் ஓகே. சினிமாட்டோகிராஃபி கேரளா ஸ்டோரியா. யோ மஞ்சுமல் பாய்ஸ்லாம் என்ன ஆச்சு? எல்லாருமே அது விருப்பப்பட்டாங்களே, எல்லாருமே அது பார்த்தாங்களே. மகாராஜாலாம் என்ன கதை அது, பெஸ்ட் ஸ்டோரி அதுக்கு கொடுத்துருக்கலாம். ஆக்ஷன் டைரக்ஷன் வந்து ஹனுமனா, அது அகெயின் மதம் சம்பந்தப்பட்ட ஒரு படம். கோரியோகிராஃபி ராக்கி ஒரு ராணி, நல்ல ஒரு படம். அது அதாவது நல்ல என்டர்டைன்மெண்ட், நல்ல கமர்ஷியலான ஒரு என்டர்டைன்மெண்ட். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கரண் ஜோஹர் கொடுத்த ஒரு அருமையான ஒரு படம்னு சொல்லலாம். தில்வாலே துல்ஹனியா லே ஜாயேங்கே இந்த மாதிரி ஒரு படங்கள்லாம் எடுத்த அந்த டைரக்டர் அவர் வந்து இப்போ ராக்கி அவர் ராணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தாரு. போன வருஷம் ரிலீஸ் ஆச்சு. எல்லாரும் ஃபேமிலி வந்து விருப்பப்பட்டு பார்த்த ஒரு படம் அது. சரி, அதுக்கு ஒரு பெஸ்ட் கோரியோகிராஃபி கொடுத்துருக்காங்கன்னா ஓகே, ஒத்துக்கலாம். ஆக்ஷன் டைரக்ஷன் ஹனுமன், ஹனுமன்லாம் வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆதி அனிமல் ஜிவி பிரகாஷ் அந்த யானை படத்துக்கு கொடுத்துருக்காங்க போல தெரியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவானுக்கு ஃபீமேல் பிளேபேக் சிங்கரு, புரியல சார். ரொம்ப சிம்பிள். இந்த மொத்த அவார்ட் லிஸ்ட் நான் பார்க்கும்போது நிறைய படங்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு. தேவையில்லாத படத்துக்கு அரசியல் லாபத்துக்காக நிறைய படத்துக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. சில பேரை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக இண்டிவிஜுவல் பர்சன்ஸ்க்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. இது என்னுடைய பார்வையில் நான் சொல்றேன் நான். ஏன்னா நம்ம வந்து போன வருஷம் ரசிச்சு பார்த்த நிறைய படங்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதுதான் நம்ம சொல்ல முடியும். ஒரு கமர்ஷியல் படத்துக்கு நீங்க கொடுக்கலன்னா you'd have select many people. ஆனால் ஷாருக் கானுக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்றது ஒரு கேள்வி. கேரளா ஸ்டோரி, ஹனுமனு, சாம் பஹாதூர், அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்னமோ படத்துக்கெல்லாம் கொடுத்தாங்களே, ஓ 12th file, நிறைய படங்கள் நல்ல படங்கள் வந்திருக்கு சார். எல்லா படத்தையும் வந்து புறக்கணிச்சுட்டு இந்த மாதிரி இது கொடுத்துருக்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. என்னுடைய ஆதங்கத்தை தான் வந்து நான் இவ்வளோ தூரம் நான் சொல்லியிருக்கேன். அடுத்த வருஷமாவது நல்ல படங்கள். ஏன்னா இதுல என்னன்னா நம்ம வந்து இந்த அவார்டு வந்து முதல்ல வந்து இந்த அவார்டு எதுக்கு அப்படின்னா வந்து நல்ல டைரக்டர்களை ஊக்குவிக்கிறதுக்காக, நிறைய பேரை இந்த இண்டஸ்ட்ரியில வர வைக்கிறதுக்காக. இப்போ இந்த அவார்டு கொடுத்ததுல என்ன மெசேஜ் போய் சேர்ந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ நாம வந்து கஷ்டப்பட்டு எவ்வளோ நல்ல படம் நாம எடுத்தாலும் இவங்க அரசியல் லாபத்துக்காக, அரசியல்வாதிங்க அரசியல் லாபத்துக்காக சில படங்களுக்கு சம்பந்தமே இல்லாத, தகுதியே இல்லாத படத்துக்கு இவங்க அவார்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. நமக்கு வந்து எதுவுமே வந்து நமக்கு வந்து கிடைக்க போறது இல்ல அப்படின்ற ஒரு மெசேஜ் போய் சேர்ந்துச்சுன்னா நல்ல டைரக்டர்ஸ் எப்படி வருவாங்க, நல்ல படங்கள் இந்த சமுதாயத்துக்கு எப்படி கிடைக்கும்? ஸோ இதுதான் என்னுடைய ஆதங்கம். அடுத்த வீடியோல வேற சில நல்ல விஷயங்களோட நான்